நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டே ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழ முடியும். உணவில் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், சமையல் முறையில் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், காலநிலைகளுக்கு ஏற்ப நம்முடைய உழைக்கின்ற உழைப்புக்கு ஏற்றாற்போல் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் உடல் ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் காத்தருளுவதையும், உடல் நோய்த்தன்மையோடு இருக்கக்கூடிய உடலை கூட குணப்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டு கொடுப்பதையும் நாம் பார்க்கலாம். இன்றைக்கு சமையலறையில் இருக்கக்கூடிய சமையலுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் எதுனா எண்ணெய் தான். இன்றைக்கு எண்ணெய் இன்றி ஒரு உணவும் நாம் சமைப்பது கிடையாது அப்படிங்கிறது இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா சமையலறையிலும் ஏதேனும் ஒரு தாவர வகை எண்ணெய் இருக்கிறத நம்ம பார்க்கணும். இந்த எண்ணெயை நாம் பயன்படுத்தும் போது சுவைக்காக, மனத்திற்காக, சமைப்பதற்காக மட்டும் இந்த எண்ணெயை நாம் பயன்படுத்துவது கிடையாது. ஒவ்வொரு எண்ணெயும் ஒரு ஒரு வகையான மருத்துவ குணத்தை கொண்டு நம் ஆரோக்கியத்தை மீட்டு கொடுப்பதை பார்க்கிறோம். உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், மூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசைன்னு உடலுடைய இயக்கத்திற்கு தினசரி குறைந்தது எட்டு மில்லி அளவுக்கு எண்ணெய் நாம் சாப்பிடத்தான் வேண்டும். எட்டு மில்லி அளவுக்கு எண்ணெய் நாம் எடுத்தாலே நம்முடைய ஆரோக்கியம் நன்றாக பாதுகாக்கப்படும். அப்படிங்கிற போது இன்றைக்கு இருபது மில்லி முப்பது மில்லி அளவுக்கு கூட தெரிந்தோ தெரியாமலோ எண்ணெயை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது அந்த எண்ணெய் அதுவும் நம் உடலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய குணம் இருக்கக்கூடிய எண்ணெயாக இருக்கும் போது சொல்லவே வேணாம், இன்னும் நிறைய சிரமங்களுக்கு நாம் உள்ளாகிறோம். நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல பார்த்தோம்னா இதய நோயாளின்னு ஒருவரும் சிறுநீரக நோயாளின்னு ஒருவரும் நோய்த்தன்மையோடு இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருந்ததையும் நம்ம பார்த்தோம். ஆனா இன்றைக்கு ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி கட்டிடத்துல பார்த்தோம்னா குறைந்தது இருபது பேராவது ரத்த அழுத்தத்திற்கான மருந்துகளையும், குறைந்தது நூறு பேராவது சர்க்கரை நோய்க்கான மருந்துகளையும், குறைந்தது ஒருவராவது இதயத்திற்கான அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களாகவும் இருக்கிறத பார்க்கிறோம். காரணம், நம்முடைய சமையலும் மாறிவிட்டது, சமைக்க உபயோகப்படுத்துகின்ற எண்ணெய் வகைகளும் மாறிவிட்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு இங்கே இருக்கக்கூடிய வறட்சியான சூடான பூமிக்கு சிறந்த எண்ணெய் எதுனா நல்லெண்ணெய் தான். எள்ளிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய். இன்றைக்கு இதயத்திற்கு தேவையான மோனோ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய அந்த அமிலங்களை கொண்டிருக்கக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய். அளவாக பயன்படுத்தும் போது இந்த எண்ணெயை விட சிறந்த எண்ணெய் எதுவுமே கிடையாது. நம்ம தான் சூரியகாந்தி எண்ணெய் உடலுக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லதுன்னு வாங்கி பயன்படுத்துறோமே தவிர நம்ம ஊருக்கு மிகப்பெரிய அளவில் பலனளிக்கக்கூடிய எண்ணெய் எதுனா நல்லெண்ணெய் தான். அதே போல நம்முடைய பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவை பொறுத்தவரையிலும் அங்கிருக்கக்கூடிய அந்த ஆனூப பூமின்னு சொல்லக்கூடிய நீர்த்தேக்கம் இருக்கக்கூடிய பூமிக்கு சிறந்த உபயோகத்தை கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய எண்ணெய் எதுனா தேங்காய் எண்ணெய் தான். அதே போல நம்ம பஞ்சாப் போறோம், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் தான் பயன்படுத்துறோம். ஒவ்வொரு பூமியும் வேறுபாடானது. இன்னைக்கு நம்மளோட பூமி ஜாங்கல பூமின்னு சொல்லுவோம், வறட்சியான இருக்கிறது. அதே போல ஆணூப்பம்ங்கிறது கேரளாவை நம்ம உதாரணமா சொல்லலாம். எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கும், எப்பவுமே மழை பெய்யும், குளிர்ந்த ஒரு நிலை இருக்கக்கூடிய பூமி.
அந்த மாதிரி ஒவ்வொரு பூமிக்கு தேவையான அளவுக்கு கொழுப்பை நல்கக்கூடிய அந்த எண்ணெயை தான் நம்ம உணவாக பயன்படுத்தணும். இப்போ இந்த ரிஃபைண்ட் ஆயிலுக்கும் செக்கில் ஆட்டி எடுக்கக்கூடிய அந்த எண்ணெய்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? இந்த ரிஃபைண்ட் ஆயிலை பொறுத்தவரையிலும் அந்த ப்ராசஸ் அவங்க பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சத்துக்கள் நீக்கப்படுவதும், அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள் மிகப்பெரிய அளவில் குறைந்து போவதும், ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த சத்துக்கள் மிகப்பெரிய அளவில் குறைந்து போறதும் தடுக்க முடியாத நிகழ்வாக இருக்கிறத பார்க்கும். அதே போல அந்த எண்ணெயை நாம் பயன்படுத்தும் போது கரியமில வாயு போலவே அதில் இருக்கக்கூடிய சில வகையான மூலக்கூறுகள் உடம்புல கிளாக்ஸ் சொல்லக்கூடிய தேவையற்ற கொழுப்பை சேர்த்து வைக்கக்கூடிய குணம் இருப்பதால் நமக்கு நிறைய பாதிப்புகளை உருவாக்குறத பார்க்கணும். அதனால இன்றைக்கு ரிஃபைண்ட் ஆயில் உடலுக்கு நல்லதாங்கிற ஒரு கேள்வி வரும்போது நிச்சயமாக இல்லைங்கிறது தான் பதில். அதே போல செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெயை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன? செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய் முதலாவது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் மிகப்பெரிய அளவில் உடலுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுனால நூறு சதவீதம் அவை இயற்கையாக நாம் செக்கில் ஆட்டும் போது நமக்கு கிடைக்கிறதுனால அது ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவுகிறது. இயற்கையான மூலக்கூறுகளாக இருக்கிறதுனால இந்த இயற்கையான மூலக்கூறுகளை கொண்டு அளவான எண்ணெயோடு நம் உணவு இருக்கும்போது நேரடியாகவே அது நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்குன்னா ஒரு காயை பயன்படுத்தும் போது, ஒரு கீரையை பயன்படுத்தும் போது எவ்வாறு சுலபமாக நம்முடைய செரிமான மண்டலம் அதை ஏற்றுக்கொள்கிறதோ அது போல செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெயை நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய செரிமான மண்டலம் முறையாக அதை ஏற்றுக்கொள்வதால் நமக்கு செரிமானத்திற்கு அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது. சில எண்ணெய்களை இதயத்திற்கு உதவி செய்யக்கூடிய மோனோ சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் சொல்லக்கூடிய இதயத்திற்கு நல்லது செய்யக்கூடிய கொழுப்புகளுடைய அளவு கூடுதலாக இருக்கிறதுனால கோல்ட் பிரஸ்ட் ஆயில்னு சொல்லக்கூடிய செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய் மிகப்பெரிய அளவில் இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் வகிக்கிறது. செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெயில மிகப்பெரிய அளவுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் மூலக்கூறுகள் இருக்கிறதுனால நேரடியாகவே புற்றுநோயை தடுக்கவும் உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்க முடிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த மூலக்கூறுகளும் நேரடியாக தேவையான அளவு செக்கில் ஆட்டி பயன்படுத்துகின்ற ஒரு வழிமுறையை நாம வைத்திருக்கிறதுனால இதுல பிரிசர்வேட்டிவ் போட வேண்டிய தேவையோ அல்லது அதிகமாக சூடு ஏற்றும் போது ஒரே நிறமாக மணமாக வருவதற்கான கெமிக்கல்ஸ் போட வேண்டிய தேவையோ இல்லாமல் இருக்கிறதுனால செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ நம்முடைய கேள்விக்கான பதில் இன்றைக்கு ரிஃபைண்ட் ஆயில் நல்லதா, செக்கு எண்ணெய் நல்லதான்னு கேட்டால் செக்கு எண்ணெய் தான் நிச்சயமாக நல்லது. எண்ணெயில் எந்த எண்ணெய் நம் தமிழ்நாட்டிற்கு மிக நல்லதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லெண்ணெய் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. நல்லெண்ணெயை உணவுக்காக பயன்படுத்தும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனம் தேவை. நல்லெண்ணெய் உடலுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களை கொடுக்கக்கூடிய எண்ணெயாக இருந்தாலும் கூட அசைவம் சமைக்கும் போது நல்லெண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. அசைவம் சமைக்கும் போது கடலெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும், நல்லெண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. அதே போல நல்லெண்ணெயை கொண்டு வறுத்து பொரித்து செய்யக்கூடிய பக்ஷணங்கள் செய்யக்கூடாது. அது மிகப்பெரிய அளவில் வேகமாக கெட்டுப்போகின்ற ஒரு திறனுடைய எண்ணெயாக இருக்கிறதுனால அந்த உணவுகள் வேகமாக திரிந்து போய்விடுவதை பார்க்க முடியும். மற்றபடி உணவுக்கு சமையலுக்கு நல்லெண்ணெய் சாலச் சிறந்தது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பை மாத்தணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரையை மாத்தணும். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயை நிச்சயமாக நாம் மாற்ற வேண்டும். இன்றிலிருந்து செக்கில் ஆடி கொடுக்கக்கூடிய எண்ணெயை வீட்டில் ஒரு நபருக்கு எட்டு மில்லி தான் தேவை. நாலு பேர் இருக்கக்கூடிய வீடாக இருக்குன்னா ஒரு லிட்டர் எண்ணெய் ஒரு மாதத்திற்கு புழங்கக்கூடிய அளவுக்கு சிக்கனத்தை கொண்டு வந்து செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெயை உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு நல் பழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.